Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
ஐயா, இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி இப்படிலாம் சொல்றாங்களே, இதற்கான பொருள் என்ன ஐயா?
இச்சா சக்தி ஒரு நல்லது அப்படின்னு முதல்ல அதை தெரிந்து கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம் இல்லையா, அது இச்சாசக்தி. அது நான் நல்லதுன்னு அடியேன்னு சொல்லியிருக்கேன், ஞான நூல்களும் அந்த வழியில் தான் சொல்லுது. அடுத்தது தெரிஞ்சிருந்து பிரயோஜனம் இல்லையே, செயல்படுத்தினா தானே, சந்தேகம் இல்லையே.
செயல்படுத்தணும். இல்லை.
அது கிரியாசக்தி. கிரியாசக்தி செயல்படுத்துவது எல்லாம் இப்போ ஆசையும் வந்துருச்சு, உத்வேகமாக செயல்பட தொடங்கினேன், கிரியாசக்தி செயல்படுத்தவும் படுத்திட்டேன். சரி வரேன், இது எவ்வளவு நாளைக்கு, எவ்வளவு நாளைக்கு அது சொல்லு, சொல்ல முடியாதும்மா, தெரியுதா? அப்போ எப்பொழுது பார்த்தாலும் விருப்பம், எப்பொழுது பார்த்தாலும் செயல்படுத்துவது. ஆஹா, மூணாவது சக்தி மேலே மேலே ஒரு புள்ளி, இந்த பக்கம் ஒரு புள்ளி, இந்த பக்கம் ஒரு புள்ளி சொல்கிறோம் இல்லையா, மூணு புள்ளி. தமிழில் அதுக்கு என்ன சொல்லுவோம்?
அக்கு.
அக்கு, ஆயுத எழுத்துன்னு சொல்லுவோம், சந்தேகம் இல்லையே. அது ஞான சக்தி மேலே இருக்கிறது, அந்த அகில் இருக்கிற புள்ளி. இந்த பக்கம் ரெண்டு இருக்கு, ஒன்று இச்சாசக்தி, ஒன்று கிரியாசக்தி. இந்த கிரியாசக்தி இச்சாசக்தியிலும் நாம் ஒழுங்காக செயல்பட்டு அந்த ஞான சக்திங்கிற உயர்நிலையை அடைய வேண்டும். ஞானம்ங்கிறது தெளிவு என்பது பொருள். ஆகவே இச்சாசக்தி என்பது செயல்படுத்தக்கூடிய அந்த இச்சை விருப்பம், கிரியாசக்தி என்பது செயல்படுத்துவது. இந்த இரண்டிலும் நாம் நன்கு செயல்பட்டு தெளிவை அடைய வேண்டும். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார், வள்ளுவர் வாக்கு. அதுதான் நமக்கு அந்த ஞான சக்தி என்று சொல்லக்கூடிய அந்த ஞான சக்தி. இதுதான் இச்சை, கிரியை, ஞானம் என்று சொல்லக்கூடிய சக்திகளின் பொருள்.
ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய கேள்விகளுக்கு பதில் எழுப்பியிருந்தீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இதை தினந்தோறும் ஆர்வத்துடன் கேட்கக்கூடிய உங்கள் அவ்வளவு பேர்களுக்கும் வணக்கம். இதை கேட்ட அவ்வளவு பேர்களுக்கும் அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.